என் குதிரை கிளம்புதுரா. அழகு மலைச்சாமி தங்க குதிரையில அப்ப காவ யாரோட காவ? ஏ கருப்பையா உன் காவ பதனா. அப்ப கருப்பே வருவானாம்டா. அப்படி கச்ச வரிஞ்சு கட்டி
ஆமா.
கருங்கச்ச சுங்கமிட்டு அவன் கொத்து நல்ல கடுக்கனுக்கு எங்க பெரிய கருப்பு சாமி தோளில் வச்ச அருவாளுக்கு
ஏய்.
அவனுக்கு ஒத்த நல்ல கடுக்கனாம்டா.
ஆமா.
ஏ கருப்பையா வலது உர பொன் சவுக்க நீ இடது உரம் கருங்காலி கம்ப புடிச்சது உண்மையா இருந்தா தல பெட்டி பதனா பெட்டிக்குள்ள இருக்க பொக்கிஷ பதனா அந்த அல்லா குலம்மா உனக்கு கருப்பனுக்கு தல்லா குலத்தருக தல தமுக்கடி மைதான
ஏய். ஆமா ஓடியா சாமி.
அந்த ஆயிரம் புன் சப்பரங்க வந்த தல தேரடி முத்தனும் பெரிய கருப்பு சாமி சின்ன கருப்பு சங்கிலி முத்து கருப்ப சாமி சின்ன கொத்தாலது சின்ன
ஏய். ஆமா.
ஆயிரம் பண்ணமாட ஓட்டி வந்த சின்ன சின்ன கருப்பேன் கோவாக்கார சின்ன மைக்கார சின்ன
ஏய்.
ஏ சின்ன கருப்பா உன் கம்பைக்கு அதிகாரி குதிரையை காணாமுடா. ஆதி இளவி உன்னைய வளர்த்தது உண்மைனா ஓ மாமே மச்சின வீட்டுக்குள்ள உன் பெட்டி இருந்தது உண்மைனா செத்த நேரம் உங்க குதிரைகளை அழைப்பதற்கு
ஆமா.
தல கொத்தாளத்து சின்ன நீ இருக்கையா இல்லையாடா?
ஏய்.
கடிச்சா திரும்பாது கருணாக பாம்பு வா. இந்த கருணாக பாம்பு கிட்ட பெரியார் சாமி கருணையா உரியலா. இப்படி படுத்து உறங்குனீங்கன்னா கோட்டையில வச்சால முடியாது.
ஆமாப்பா.
இப்படி இருந்தா என்ன செய்ய சொல்ற நீ? பச்சைக்கரடியே
ஏய்.
கருப்பன் தங்கிருந்த பதினாறு அடி வெங்கையிடா.